எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமாயிருக்கிறார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் இவ்வுலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறியமாட்டான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவன் விளையச் செய்தார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நடுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றும் இல்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாயிருக்கிறீர்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பெலத்திலே உண்டாயிருக்கிறது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல, கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.
பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுகிறார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றையும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு பிரியமானவர்களே, விக்கிர ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்வது நல்லது என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கு தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறியக்கடவான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரும் அளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதினிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமா இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாயிருக்கிறீர்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.